அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 16/8/2025 சனிக்கிழமை. அனைவருக்கும் கோகுலாஷ்டமி மற்றும் ஆடி கிருத்திகை நல்வாழ்த்துக்கள். இந்த தினத்தில் கிருஷ்ணர் வழிபாடு நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் கடந்த 2 நாட்களாக நம்முடைய சேனலில் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது முருகனுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. முருகனை வழிபடக்கூடிய தினங்களில் நாம் என்னென்ன தீபங்கள்லாம் ஏற்றணும்னு பல பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ அதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறது கிடையாது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஒரு வேண்டுதலோ ஒரு ஆசையோ ஒரு குறிக்கோளோ நிறைவேறணும் அப்படின்னா அதற்கு அனைத்து தகுதிகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த வழிபாட்டை இன்று இரவு 12 மணிக்குள்ளர நீங்கள் செய்யலாம். அதற்கான பலன் உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும். ஆடி கிருத்திகையில் யார் ஒருத்தவங்க ஆறுமுக கடவுளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு கோடி புண்ணியம் தேடி வரும் அப்படிங்கிறது தமிழ் ஆன்றோர் வாக்கு. நம்ம பல தெய்வங்களை வழிபாடு செய்கிறோம். நிறைய தெய்வங்களுக்கு தினம்தோறும் பல பூஜைகள், பல மந்திர ஸ்லோகங்களை உச்சரிக்கிறோம், பல தீபங்களை ஏற்றுகிறோம். ஆனால் முருகக் கடவுள்கிட்ட நம்ம முழுவதுமாக சரணாகதி அடைந்து உன்னை தவிர எனக்கு வேற யாரும் இல்லை அப்படின்னு நம்ம முழுவதுமாக சரணாகதி அடைவோர்கள் ஒரே ஒரு விஷயத்தை அவங்க மனசில் வச்சுக்கணும், பொறுமையாக இருப்பது அப்படிங்கிறது முக்கியம். உங்களுடைய கர்ம வினைகளின் பலனுக்கேற்ப உங்களுக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் அப்படிங்கிறது நம்மை விட முருகருக்கு மிக நன்றாகவே தெரியும். அதனால் ஒரு விஷயம் எனக்கு தாமதமாகுது, எனக்கு பலனே இல்லை, நான் எவ்வளோ நாள் செய்கிறேன், கடவுள் கண் திறக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனசை விட்டுடாதீங்க. உங்களுக்கு தாமதமாகுது அப்படின்னா மிகச் சிறந்ததொன்று வர காத்திருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ உங்களுக்கு நான் பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறேன், நான் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மாதத்துலேயே பலன் கிடைக்குது, எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் சந்தேகப்படாதீங்க. ஒரு நிமிடம் கூட அந்த சந்தேகம் அப்படிங்கிறது உங்கள் மனசில் வரக்கூடாது. நிச்சயமாக எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு வேண்டியதை தக்க தருணத்தில் உங்களுக்காக முருகக் கடவுள் கொடுப்பார். இந்த ஆடி கிருத்திகையில் யார் ஒருத்தவங்க வழிபாடு செய்கிறார்களோ மற்ற கிருத்திகையை காட்டிலும் இந்த ஆடி கிருத்திகையில் வழிபாடு செய்பவர்களோட கர்ம வினை அப்படிங்கிறது நீங்கும், பல புண்ணியங்கள் அவர்களை சேரும். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவையான 2 முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையும் 6 6 ஏலக்காயும். இது 2 மட்டும் இருந்தாலே போதுங்க, நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் எண்ணிக்கோங்க. இந்த 2 பொருட்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு, இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உடனே கூட இந்த வேண்டுதலை நீங்கள் தாராளமாக செய்யலாம். முருகனுடைய வழிபாட்டில் இந்த வெற்றிலைக்கு இருக்கக்கூடிய இடம் ரொம்ப ரொம்ப பெருசு. ஏன்னா வெற்றிலை தீப வழிபாடு செய்து தங்களுடைய வாழ்க்கையில் நினைத்தவற்றை நிறைய பேர் சாதித்திருக்கிறாங்க. அதனால் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதனுடைய காம்பு பகுதியை மட்டும் நீங்கள் அப்புறப்படுத்திடுங்க. அதை காம்பு பகுதியை அப்புறப்படுத்திட்டு அந்த வெற்றிலையில் மிக மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய ஷடாக்ஷர கோலம், அதாவது அந்த ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வரைங்க. அதில் வந்து நீங்கள் சிகப்பு நிற பேனாவோ ஸ்கெட்சோ அல்லது மார்க்கரோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை பயன்படுத்திட்டு அதற்கு கீழே ஏதாவது ஒரு முக்கியமான குறிக்கோள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்கள் எழுதுங்க. ஒரு நபர் ஒரு குறிக்கோள் மட்டும்தான் எழுதணும். இப்போ உங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கிறீங்க, 4 பேருக்கும் வெவ்வேறான குறிக்கோள் இருக்குது, வெவ்வேறான ஆசைகள் இருக்குதுன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ஆசையை அந்த ஷட்கோண கோலத்துக்கு கீழே நீங்கள் எழுதலாம். அதையும் நீங்கள் சிகப்பு நிற ஸ்கெட்ச் பேனாலே எழுதுறது நல்லது. இப்போ நம்ம வந்து அந்த ஷட்கோண கோலம் வரைஞ்சிடலாம். நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு விருப்பம் நிறைவேறணுங்கிறதையும் நான் எழுதிடுறேன்.
இப்போ நம்ம ரொம்ப அழகாக அந்த ஷடாக்ஷர கோலத்தை வெற்றிலையில் வரைஞ்சாச்சு. சிகப்பு நிற பேனாவால் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். ஓம்னு போட்டு சரவண பவ அப்படிங்கிறத எழுதிட்டு நான் கீழே நல்ல வேலை அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு 6 6 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல வாசனையான ஏலக்காயை வந்து நீங்கள் இதில் வச்சிடுங்க. ஒரே ஒரு வெற்றிலையும் 6 ஏலக்காய் மட்டும் போதுங்க. இப்போ இந்த வெற்றிலையை நம்ம அழகாக மடிச்சிடலாம். மடித்து இதை நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைக்கணும். இன்னைக்கு செய்ய முடியாதவங்க அடுத்த மாத கிருத்திகையில் கூட நீங்கள் இதை செய்யலாம், தவறு கிடையாது. அல்லது முருகனுக்கு உகந்த நாட்கள் வேற என்ன நாட்கள், சஷ்டியோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ நீங்கள் இதை செய்யலாம். உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த ஒரு முடிச்சியை வச்சுட்டு நீங்கள் விரல்களை மூடிக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் நம்ம உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய மூல மந்திரம். சத்குரு சாந்தானந்த சுவாமிகள் இயற்றிய கந்தகுரு கவசத்தில் வரக்கூடிய முருகனுடைய மூல மந்திரம். அதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மூல மந்திரத்தை உங்களுடைய கண்களை மூடி ஆத்மார்த்தமாக முருகனை நினைத்து அதை 6 முறை நீங்கள் உச்சரிங்க, சரிங்களா? அதை 6 முறை உச்சரிச்சுட்டு இந்த ஒரு வெற்றிலை முடிச்சியை நீங்கள் அப்படியே உங்கள் பூஜை அறையில் முருகன் பாதத்துக்கிட்ட வச்சிடுங்க. சில பேர் அப்படியே வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நூல் ஏதாவது கட்டி வைக்கிறதுனாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம். இப்போ அந்த மூல மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக சரவண பவ ஓம். இந்த சரவண பவ ஓம் வந்து நம்ம கூட சேர்த்துக்கிறது. ஆனால் நீங்கள் கந்த குரு கவசத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வரிகளை நீங்கள் பார்க்கலாம். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிறத. இந்த மூல மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த மூல மந்திரத்தை உச்சரித்தே நம்ம முருகனை நேரில் காணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. அதனால் எந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும், இல்லை ஒரு பயம் பதட்டமான சூழலில் நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு ஆபத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் யோசிக்காம நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னா இந்த மந்திரம் தாங்க. முருகனுடைய வேல் மூலமாக நமக்கு எந்த வகையிலாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு மனப்பாடமாகிடும். இந்த மந்திரத்தை நம்ம இன்றைய தினம் முருகனை வேண்டி நம்ம உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்னைக்கு நிறைய பேர் நிறைய தீபங்கள் போடுவீங்க. மாவிளக்கு தீபம், வெற்றிலை தீபம், நெய் விளக்கு, செங்கல் தீபம், அதுக்கப்புறம் பாலாடை தீபம், துவரம்பருப்பு தீபம், எந்த தீபம் போட்டாலும் நீங்கள் இந்த வெற்றிலை வழிபாடு செய்கிறீர்களோ இல்லையோ, இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் உச்சரிங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நாளைக்கு காலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெற்றிலையை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு, நீங்கள் கயிறு கட்டியிருந்தாலும் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வெற்றிலையை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். பூந்தொட்டிகள் இருந்துச்சுன்னா அந்த பூந்தொட்டிகளில் போட்டுடலாம். உள்ளர இருக்கக்கூடிய 6 ஏலக்காயை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இது மட்டும்தாங்க நீங்கள் இன்றைக்கி செய்யணும். ஸோ யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ இந்த ஒரு எளிய வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. மிக விரைவில் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.